எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடலைப்பருப்பு துவரம் பருப்பை வச்சு bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை 1.5 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 முட்டை, 4 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த துவரம் பருப்பும் கடலை பருப்பும் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு bonda போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மொறுமொறுப்பான முட்டை bonda இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.